இன்றைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறாங்க. குடந்தையரசன் தமிழரா? குடந்தையரசன் கூட தமிழர் என்று ஒத்துக்கொள்கிறார். இப்பொழுது புதிதாக திருமுருகன் காந்திக்கு டிஎன்ஏ எடுக்கிறார்கள். அவர் தமிழரா இல்லையா, அவர் கிறிஸ்தவரா இல்லையா என்கிற டிஎன்ஏ டெஸ்ட் இப்பொழுது எடுக்கப்படுகிறது. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக அதுபோல் தமிழ்நாட்டிலே ஒரு டிஎன்ஏ டெஸ்ட்டை எடுத்தார்கள். அது வரலாற்று ஆய்வாளர்களால் எடுக்கப்பட்டது, சீமானாலே எடுக்கப்பட்டதல்ல. அந்த வரலாற்று ஆய்வாளர்கள் எடுத்த டிஎன்ஏவில் விருமாண்டின்னு ஒருத்தரை பிடிச்சி டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறாங்க. கமலஹாசன் கூட விருமாண்டின்னு ஒரு படம் எடுத்தார், உங்களுக்கு தெரியும். அது ஏதோ அந்த பெயரின் மீது விருப்பப்பட்டவர் எடுக்கலை. அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டு தான் கமலஹாசனையே அப்படி ஒரு சினிமாவை எடுக்க வைத்தது. அதில் பலர் 2000 பேருடைய இரத்த சாம்பிள்களை சேகரித்து அந்த டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய மரபணு சோதனையை நடத்தினார்கள். அதில் விருமாண்டி பிரான்மலை கள்ளர் என்கிற சமூகத்தை சார்ந்தவர். அவருடைய டிஎன்ஏவை டெஸ்ட் பண்ணி பார்த்தா அது ஆப்பிரிக்க டிஎன்ஏவோடு ஒத்துப்போகிறது. ஏனென்றால் முதல் மனித சமூகம் ஆப்பிரிக்காவிலே தோன்றியது என்று வரலாற்றிலே நாம் படிக்கிறோம். அந்த ஆப்பிரிக்க டிஎன்ஏவும் விருமாண்டி டிஎன்ஏவும் ஒன்றா இருக்குது. இப்போ என்னுடைய கேள்வி இதுதான் சீமானுக்கு, விருமாண்டி தமிழரா இல்லையா? நீ சொன்ன மாதிரியே டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டேன் நாங்கள், பார்த்தா அதில் ஆப்பிரிக்கான்னு போட்டிருக்குது. நான் சொல்லலை, 10 வருஷத்துக்கு முன்னாடி வரலாற்று ஆய்வாளர்கள் தமிழ்நாட்டிலே எடுத்த டிஎன்ஏ. ஒருவேளை சீமானுடைய டிஎன்ஏவை எடுத்தால் அவரும் எங்காவது ஐரோப்பாவிலிருந்து வந்தவராக இருப்பார். அப்போ உண்மையிலே சீமான் தான் முதன் முதலில் எல்லாருக்கும் முன்னாடி இந்த எங்கள் ஊரில் ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி முத முதல்ல புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் அம்மை குத்துனாங்க. அம்மை குத்துனா ஒருத்தனும் குத்திக்கலை. அப்போ எங்கள் ஊர் மகாராஜா என்ன பண்ணார்னா, ஏண்டா குத்தாமல் இருக்கிறீன்னா இது தெய்வ குத்தாயிரும், மாரியம்மாவுக்கு எதிரானதாயிரும், அதனால நாங்கள் அம்மை குத்திக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால். அப்போ நான் யாருன்னு மன்னர் கேட்குறாரு. நீங்கள் தான் தெய்வத்தினுடைய இன்னொரு அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க மக்கள்லாம். முதல் முதல்ல மன்னர் அம்மை குத்திக்கிறார், அதுக்கு பின்னால் எல்லாரும் குத்திக்கிறாங்க. அதனால் மரியாதைக்குரிய சீமான் எங்களுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவர் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துக்கொள்வார் என்று நாங்கள் நம்புகிறோம். இப்படி தொடர்ச்சியாக மணியரசன் தொடங்கி சீமான் வரை இன்றைக்கு இந்த கருத்தை வலியுறுத்துகிறார். இப்பொழுது என்ன பிரச்சனை? நேற்றைக்கு வரை அவர் எதிர்பார்த்தார், ஒரு பிரபலமான நடிகர் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிக்க போகிறார், என் தம்பி, நான் அவருக்கு அண்ணன் அப்படின்லாம் சொன்னார். இவரும் அண்ணன் தம்பின்னு கேட்டுக்கிட்டு இருந்துட்டு கடைசியாக மாநாட்டில் போய் தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் என்னுடைய இரு கண்கள்னு சொல்லிட்டாரு. அதனால இப்பொழுது சீமான் சாபமிடுகிறார், லாரியில் அடிபட்டு செத்துப்போ அப்படிங்கிறார். உண்மையான திராவிடத்தை கண்டுபிடித்த விஜய் லாரியில் அடிபட்டு செத்து போகணுமா, அல்லது பொய்யாக சொல்லிக் கொண்டிருக்கிற நீ லாரியிலே அடிபட்டு செத்து போக வேண்டுமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆக இப்படி தொடர்ச்சியாக திராவிடத்தின் மீதான ஒரு தாக்குதல். ரொம்ப பேர் நினைச்சுக்கிறான் திராவிடம்னா திமுக அண்ணா திமுக அப்படின்னு நினைக்கிறான். நாங்களே திமுகவையும் அண்ணா திமுகவையும் திராவிட கட்சின்னு ஒத்துக்கிறது இல்லடா முட்டா பயல்களா. திமுகவும் அண்ணா திமுகமா திராவிட கட்சி? திராவிடத்தை ஏற்றுக்கொண்டு உங்கள் முன்னாலே நிற்கிறோமே, நானும் இளமாறனும் குழந்தை அரசனும் திருமுருகன் காந்தி, நாங்க தான்டா திராவிட கட்சி. நீ திமுகவையும் அண்ணா திமுகவையும் பார்த்துட்டு இவர்களெல்லாம் திராவிட கட்சியா, இவர்களெல்லாம் தமிழனை ஏமாற்றுகிறார்கள். ஏன் திராவிடம்ங்கிற சொல்லாடலை பெரியார் பயன்படுத்தினார்? ஒற்றை பதில் தான். தமிழன்னு சொன்னா நானும் தமிழன்னு பாப்பா வந்துடுவான். திராவிடன் சொன்னா ஒருபோதும் தன்னை திராவிடன் என்று பாப்பா சொல்ல மாட்டான். அது ஒரு சில எஸ் வி சேகர் சொல்லலாம், நீ அவருக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும். என்ன அப்ப யாரும் தங்களை திராவிடர் என்று சொல்ல மாட்டார்கள். திருச்சி கியாப்பை விஸ்வநாதன் எல்லாம் பெரியாரோடு இருந்தவர்கள் விலகி போனார்கள். நீ தமிழர் கழகம் என்று பெயர் வைக்கவில்லை, திராவிடர் கழகம் என்று பெயர் வைக்கிறாய் அப்படின்னா பெரியாருக்கு புரிஞ்சிருக்குது. பின்னாடி சீமா மாதிரி கிறுக்கு பைய கேனப்பையெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே வருவான், இவனுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும், அப்படி என்றால் திராவிடத்தை தான் முன்னெடுக்க வேண்டும் என்று பெரியாருக்கு அன்றைக்கே தெரிந்திருக்கிறது. திராவிட இயக்கத்தை உருவாக்கியவர் பெரியார் என்று சீமான் எண்ணிக்கொண்டிருக்கிறார். நான் சீமானுக்கு சொல்லுகிறேன், திராவிடத்தை உருவாக்கியவர்களுக்கும் பெரியாருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. பெரியார் வரும் வழியிலே அந்த வாகனத்திலே ஏறினார், அவ்வளவுதான். அந்த வாகனம் ஒழுங்காக ஓடுகிற வேலையை செய்தார். வாகனம் இன்னொரு 1000 ஆண்டுக்கு ஓடுவது போல் செய்தார் பெரியார், அவ்வளவுதான். ஆனால் அந்த வாகனத்தை தமிழ்நாட்டுக்குள்ளே தென்னிந்தியாவில் ஓட விட்டவர்கள் வேறு வேறு. குழந்தை அரசன் சொன்னாரே, அயோத்திதாச பண்டிதர், அதேபோல் ஜான் ரத்தினம், இவர்களெல்லாம் திராவிடம் என்கிற சொல்லாடலை தமிழ்நாட்டிலே பயன்படுத்தினார்கள். எப்படி பயன்படுத்தினார்கள்? கால்டுவெல்லுக்கு பின்னாலே இல்லை, ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திராவிடம் என்கிற சொல் புழக்கத்திலே வந்துவிட்டது.
அகில உலக இந்த தேசத்திலே உலகப்பந்திலே இருப்பவர்கள் பலர் தமிழ் பேசுபவர்களை திராவிடர் என்று அழைத்தார்கள். அந்த சொல்ல ஒரு 1000 ஆண்டுக்கு முன்பாகவே வந்துவிட்டது. இங்கே இருக்கிற பார்ப்பனர்கள் கூட நான் திராவிட சிசு என்றெல்லாம் சொல்லிக் கொண்டார்கள். நீங்கள் படித்திருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது இருக்கிற பிராமணர்கள் யாரும் அப்படி சொல்லவில்லை. சொல்லுவதும் அவர்களுக்கு இழிவாக கருதுகிறார்கள். ஆக திராவிடத்தை, இந்த இயக்கத்தை கட்டமைத்தவர்கள் யார்? மிக ரத்தன சுருக்கமாக ஒரு செய்தியை சொல்லுகிறேன். அந்த காலத்திலே தமிழ்நாட்டிலே 4-5 இடங்களிலே தான் கல்லூரிகள். அந்த கல்லூரிகளிலும் அவாள்கள் தான் அதிகமாக படிப்பார்கள். நமக்கெல்லாம் படிக்கிற வேலை என்பதே இல்லை. ஏன்னா நமக்கெல்லாம் என்ன வேலைன்னு அவன் சொல்லி வச்சிருந்தான். நானே அதை படிச்சிருக்கேன், எனக்கே சொல்லி கொடுத்துருக்கிறான். 3வது பாடப்புத்தகத்திலே நான் படிக்கிற போது இங்கே பெரியவர்களுக்கு தெரியும், இப்போ இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு அது தெரியாது. 3வது பாடப்புத்தகம் தமிழ் பாடப்புத்தகத்தில் இருந்துச்சு. படத்தை பார்த்து கதையை சொல் என்று போட்டிருக்கோம். இந்த பக்கம் படம் இருக்கும், இந்த பக்கம் வந்து ஒரு பக்கம் படம், ஒரு பக்கம் செய்தி. இவன் தச்சன், இவன் தச்சு வேலை செய்கிறான். இவன் வண்ணான், இவன் துணி துவைக்கிறான். இவன் கருமன், இவன் இரும்பு வேலை செய்கிறான். இப்படி வரிசையா போட்டிருக்கும் ஒவ்வொரு சாதியா. இவன் கோணான், இவன் ஆடு மாடு மேய்க்கிறான். இப்படியெல்லாம் போட்டு கடைசியா இவர் ஐயர், இவர் வேதம் ஓதுகிறார் அப்படின்னு போட்டு இருந்துச்சு. நான் படிச்சிருக்கேன் 3வதுல. நம்ம ஆளுகளுக்கெல்லாம் இன்னு, இவருக்கு மட்டும் இரு விகுதி. அவர்களெல்லாம் இவன்கள், இவர் மட்டும் இவர், இவர் வேதம் ஓதுகிறார். அப்ப இவர் எந்த வேலையும் செய்ய மாட்டார். இவருக்கு வேதம் ஓதுகிறது என்றால் படிப்பது. அன்றைக்கு படிக்கிற வேலை நமக்கு இல்லை, கல்லூரிகளிலே நமக்கு இடம் இல்லை. பார்ப்பன மாணவர்கள் மட்டும்தான் படிப்பார்கள். கும்பகோணத்திலே கல்லூரி, சென்னையிலே கல்லூரி, அதே போல் புதுக்கோட்டையிலே கல்லூரி, இப்படி 4-5 இடங்களிலே தான் கல்லூரி. அன்றைக்கு சென்னை ராஜதானி, சென்னை ராஜதானி என்றால் தமிழ்நாடு மட்டுமல்ல, மலையாளம், ஆந்திரா, கேரளா, ஒரிசாவின் ஒரு பகுதி. என் ஒரிய மொழி கூட திராவிட மொழி குடும்பத்திலே இருந்துதான் போனது என்கிற செய்தி, வரலாற்று செய்தி உண்டு. அப்ப எல்லாமே அன்னைக்கு சென்னை ராஜதானி தான், மெட்ராஸ் பிரசிடென்சி. 4-5 இடங்களிலே தான் கல்லூரிகள். அப்பொழுது இதேபோல் பார்ப்பனர் அல்லாத மாணவர்கள் படிக்க வேண்டும். அன்னைக்கு ஹாஸ்டல் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற எஸ்சி ஹாஸ்டல், பிசி ஹாஸ்டல், எந்த ஹாஸ்டலும் அன்னைக்கு கிடையாது. இப்போ பெண்களுக்கெல்லாம் தனி ஹாஸ்டல் இருக்குது. இது மாதிரி எதுவுமே கிடையாது. அப்போ வெறும் பிராமண மாணவர்கள் படிக்கிறார்கள். அவர்களை உபாத்தியாயர்கள், பேராசிரியர்கள் இன்னைக்கு சொல்கிறோம்ல, அந்த உபாத்தியாயர்கள் தன்னுடைய வீட்டிலேயே தங்க வச்சுக்குவான். ஏன்னா இருக்கிற வாத்தியார் பிராமணர்கள், பார்ப்பனர்கள்.
அப்ப அவன் யாரை தங்க வைப்பான் வீட்டில்? பார்ப்பன மாணவர்களை மட்டும்தான் தங்க வைப்பான். இதையெல்லாம் நடேச முதலியார்னு ஒரு தமிழர் பார்க்குறாரு. ஏண்டா நம்மெல்லாம் படிக்க போக முடியலை, காலேஜுக்கு 1-2 பேர் அரசாங்கம் கொடுக்குற அந்த சலுகைகளை, அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் கொடுத்த சலுகைகளை பயன்படுத்தி இவன் படிக்க போகிறானே, இவனை காலேஜில் சேர்த்தாலும் வெளியூர்லேருந்து வர்றான், எங்கடா தங்குவான் அப்படின்னு சொல்லி நடேச முதலியார் வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய செட்டை போட்டு அதில் பிற்படுத்தப்பட்ட சமூக மாணவர்களை, அதாவது பிற்படுத்தப்பட்ட சமூக மாணவர்கள்லாம் நீங்கள் இன்றைக்கி இருக்கிற பிசின்னு நினைக்காதீங்க, அன்னைக்கு இருந்த பார்ப்பனர் அல்லாத உயர்சாதி மாணவர்கள் அவர்களெல்லாம் கொண்டு வந்து அதில் தங்க வைக்கிறாரு, கல்லூரிக்கு அனுப்புகிறாரு. அப்போ அவர் யார்? சென்னை நகராட்சியினுடைய உறுப்பினர். இன்றைக்கு தான் மாநகராட்சி எம்சி, அன்னைக்கு அது முனிசிபல் கவுன்சிலர், இன்னைக்கு மாநகராட்சின்னு மாறிடுச்சு. நாயர்கள் இருக்கிற பகுதியில் நம்பூதிரிகள் நடந்து போகிற போது நாயர் குடும்பத்தில் எந்த பெண் அழகாக இருக்கிறதோ அந்த பெண்ணோடு உறவு கொள்வார். உறவு கொண்டுட்டு அதை யாரும் தடுக்க மாட்டாங்க, கேள்வி கேட்க மாட்டாங்க. இவர் கையிலே, அதாவது அங்கே இருக்கிற தண்ணியை தொடமாட்டார். தண்ணியை தொட்டால் தீட்டு, கண்ணியை தொட்டால் தீட்டு இல்லை. செம்புல போய் அதில் கை கால் கழுவிட்டு வருவார். இதான் நாயர் சமூகத்தில் நடந்தது. கல்யாணம்னா முதலிரவை கழிப்பவர் நம்பூதிரி பார்ப்பனர்கள். இந்த கொடுமை நாயர் சமூகத்தில் பிறந்த டிஎம் நாயருடைய சகோதரிக்கு நடந்தது. உங்களை ஒழிச்சு கட்டுறதாண்டா என் வேலைன்னு சொல்லி ஒரு ஆங்கிலேய டாக்டர் மூலமாக டாக்டர் படிக்கிறதுக்காக டிஎம் நாயர் லண்டனுக்கு போறாரு. டாக்டர் ஆகி சென்னைக்கு வந்துடுறாரு. ரெண்டாவது நபர். மூன்றாவது சர்பிட்டி தியாகராயர், பார்ப்பனர்களுக்கு முழு ஆதரவாளர். இன்னைக்கு மயிலாப்பூர் கோயில் குளம் இருக்குல்ல, இல்லை இருக்கிற நம்ம கபாலீஸ்வரர் கோயில்கிட்ட அந்த குளம் ஆற்காடு நவாப்புகளாலே கொடுக்கப்பட்டது. அந்த குளம் தூர்வாராமல் இருக்குது, கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடத்தாமல் இருக்குது. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, நகர்மன்றத்தில் எந்திரிச்சு சொல்கிறாரு, இந்த குளத்தை தூர்வார வேண்டும், இந்த கோயிலை கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்கிறாரு. அதுக்கு எல்லாரும் ஒத்துக்கிறான். ரெண்டு பேர் மிக கடுமையாக எதிர்க்கிறார்கள். யாரு? டிஎம் நாயரும் நடேச முதலியாரும். இதெல்லாம் நகராட்சி பணத்தில் செய்ய முடியாதுங்கிறாங்க. கோபம் வருது சர்பிட்டி தியாகராயருக்கு. நீ எவ்வளோ ஐயா செலவு? 10,000 ரூபா. இந்த 10,000 1916 இந்த 10,000 நானே தருகிறேன், கும்பாபிஷேகம் நடத்து, குளத்தை தூர்வாருங்கிறாரு சர்பிட்டி தியாகராயர். இப்போ இருக்கிற ரிப்பன் பில்டிங்க்கு முன்னாடி ஒரு சிலை நிற்கும், அவர் தான் பின்னாலே நகர்மன்ற தலைவராகவும் இருந்தார். அவர் சொன்ன உடனே உடனடியாக 10,000 ரூபா அரசாங்க கஜானாவில், நகராட்சி கஜானாவில் செலுத்துறாரு. குளம் தூர்வாரப்படுகிறது, கும்பாபிஷேகம் நடத்தப்படுகிறது. இவருக்கு 10 கூப்பிடுறாங்க, போறாரு. போனா கும்பத்தில் தண்ணி ஊற்றுற இடத்துல வேகமாக போறாரு. யாரு?
சர்பிடி தியாகராய செட்டியார் போறாரு. ரெண்டு பாப்பா கையை பிடிச்சி இழுத்து விட்டுறான். பிறப்பால் பிராமணனை தவிர எவனும் கும்பத்துல தண்ணி ஊத்துகிற உரிமை கிடையாது, மேலே ஏறாதேங்கிறான். அப்பதான் இவருக்கு புரியுது. நிமிர்ந்து பார்க்கிறாரு. இவற்றை மாசம் 5 ரூபா சம்பளம் வாங்குற கணக்கு பிள்ளைங்க மேலே உட்காந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கான். ஏண்டா நான் 10,000 கொடுத்தேன், அவன் உட்காந்துருக்கான், என்னை கீழே இறக்கி விட்டேன்னா பிறப்பால் பிராமணனை தவிர எவனும் போகக்கூடாது போடாங்கிறான். அப்போதான் ரெண்டு பேரையும் வந்து கூப்பிடுறாரு. யார? டிஎம் நாயரையும் நடேச முதலியார். இவனுங்களை ஒழிக்கிறதாண்டா வேலை, நாம் எல்லாம் ஒன்று சேரணும் அப்படின்னு 3 பேரும் சேர்ந்து இன்னும் சில தனவந்தர்களை அழைத்துக் கொண்டு ஒரு அமைப்பை உருவாக்குகிறார். அதுக்கு தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு பேர். அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் பேப்பர் போடுறாங்க. இங்கிலீஷில் ஒரு புத்தகம், இங்கிலீஷில் ஒரு பேப்பர் ஜஸ்டிஸ், தமிழில் ஒரு பேப்பர் தமிழன்னு, தெலுங்குல ஒரு பேப்பர், 3 பேப்பர் போடுறான். அதில் தமிழில் படிக்கிறதுக்கு தான் இங்கே ஆளே இல்லையே, நம்ம ஆளுக்கு தான் எழுத படிக்க தெரியாத. தமிழ் பேப்பர் ஊற்றிக்கிச்சு, தெலுங்கு பேப்பர் ஊற்றிக்கிச்சு, இங்கிலீஷ் பேப்பர் மட்டும் ஓடுது. அந்த இங்கிலீஷ் பேப்பருக்கு பேரு ஜஸ்டிஸ். அதனால தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஜஸ்டிஸ் பார்ட்டி என்று அழைக்கப்பட்டது. ஜஸ்டிஸ் பார்ட்டிலாம் பேரெல்லாம் வைக்கல, அவன் தென்னிந்திய நல உரிமை சங்கம் தான் பேர் வச்சான். அது பத்திரிகை நடத்தினதால ஜஸ்டிஸ் பார்ட்டி என்று மாறியது. தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்பாடு தலைவர்கள் இல்லாத காரணத்தாலே சிறையிலே இருந்த தந்தை பெரியாரை, அன்றைக்கு பகுத்தறிவு சமதர்ம இயக்கத்தை நடத்திய பெரியாரை, காங்கிரஸை விட்டு வெளியேறிய பெரியாரை பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து தலைவராக உட்கார வைக்கிறார்கள். ஆக ஜஸ்டிஸ் பார்ட்டி பின்னாலே திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஏன் திராவிடர் கழகம்னு நீ வைக்கிறேன்னு கொஞ்சம் பேர் விலகி போனா, நான் திராவிடர் கழகம் என்று பெயர் வைக்கவில்லை என்றால் இது ஒரு நீண்ட வரலாற்றுக்கு சொந்தமான பெயர். நான் தமிழர் என்று மட்டும் பெயர் வைத்தால் எல்லா பாப்பானும் தன்னை தமிழர் என்று சொல்லிக் கொண்டு வந்து எங்களை ஒழித்து கட்டி விடுவார்கள். எனவே ஒருபோதும் தன்னை திராவிடர்கள் என பார்ப்பனர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். எனவே நான் திராவிடர் கழகம் என்று பெயர் வைக்கிறேன் என்றார் பெரியார். எனவே அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவராலே வழிநடத்தப்பட்ட இயக்கம் திராவிடர் இயக்கம். அதனுடைய மிச்ச மீதிகள் திமுகவாக, அதிமுகவாக, வேறு அமைப்புகளாக இருக்கலாம். அவர்கள் கொள்கையை விட்டுவிட்டு சிதறி போய் கிடக்கலாம். ஆனாலும் கூட திராவிட இயக்கம்தான் தமிழ் சமூகத்தின் தாய் சமூகம், மறந்து விடாதீர்கள். அம்மா 4 புள்ள பெத்து போடலாம், ஆனா 4 மொழியாக இருக்கலாம். தெலுங்காக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், துளுவாக இருக்கலாம். ஆனால் தாய் ஒன்றுதான். பிள்ளைய இல்லைன்னா தாய் வேற பிள்ளைகளை பெற்றுக்கலாம். ஆனா தாய் இல்லாமல் குழந்தைகளால வேற எதுவும் தாய்னா தாய் தான்.
ஆக தாய் என்பது இங்கே என்ன? தாய் தான் திராவிடம், அதாவது பிள்ளைகள் தான் இந்த மொழி குடும்பங்கள். இந்த குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாமலே வெறும் வெற்றி இளைஞர்கள், கைதட்டுகிற இளைஞர்களை வைத்துக் கொண்டு இங்கே கூட சொன்னார், 6 வருஷத்துக்கு மேல சீமான்ட்ட யாரும் இருக்க மாட்டாங்கன்னு. 6 வருஷம்லாம் இல்லை, 5 வருஷம்தான். 1வதுலேருந்து 5வது வரையும் படிப்பான். படித்து முடிஞ்சோன்னா 6வதுக்கு வேற பள்ளிக்கூடம் போயிடுவான். திரும்ப யாரும் 1வது படிக்க போறதில்லை. அதுக்கப்புறம் 7வது, 8வதா, 9வதா அப்படிதான் பார்ப்பானே ஒழிய ஒருபோதும் திரும்ப சீமான் பள்ளிக்கூடத்துக்குள்ளே யாரும் வரமாட்டார்கள். இப்பொழுது சீமானுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? திராவிடத்தை தமிழ் தேசியத்தையும் சேர்த்து விஜய் கையிலே எடுத்து விட்டாரே என்கிற மனப்பிராந்தியிலே அவர் பிதற்றுகிறார். சும்மாவே சாதா பிராந்தியில பிதற்றுவார், இப்பொழுது மனப்பிராந்தியிலே பிதற்றி கொண்டிருக்கிறார். எனவேதான் அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவையும் அவசியமும் எங்களுக்கு இருக்கிறது. ஏன் இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் பதில் சொல்லவில்லையா என்றால், நாங்கள் அவரை குடந்தை அரசன் சொன்னது போல லெப்ட் ஹேண்டில் தான் நாங்கள் டீல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்பொழுது 2 கையாலையும் டீல் பண்ண வேண்டிய அவசியம் தேவை எங்களுக்கு வந்திருக்கிறது. இது திமுக செய்ய வேண்டிய வேலை. உண்மையிலே நினைச்சு பாருங்க, திராவிட இயக்கத்தால் பலனடைந்து முதலமைச்சரானது நாங்களா திமுகவா? திராவிட இயக்கத்தால் பலனடைந்து முதலமைச்சரானது அதிமுகவா நாங்களா? இதை திமுக அதிமுக என்று இருக்கிற அரசியல் கட்சிகள், திராவிட இயக்கத்தின் வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய அரசியல் கட்சிகள் இந்த பதிலை, இந்த அரங்கத்தை, இந்த கருத்தரங்கத்தை நடத்தி இருக்க வேண்டும். ஆனால் நான் மனமிட்டு நொந்து போய் சொல்லுகிறேன், அதற்கான யோக்கியதை அவர்களுக்கு இல்லாத காரணத்தாலே அந்த வேலையை நாங்கள் செய்கிறோம். பெரியாரிடம் போய் கேட்கிறார்கள், இந்த வேலையை ஏன் செய்கிறாய்? சமத்துவத்தை பற்றி ஏன் பேசுகிறாய்? கடவுள் மறுப்பை பற்றி ஏன் பேசுகிறாய்? எவ்வளவு காலத்துக்கு இதை பேசுவாய் என்று கேட்கிறார்கள். பெரியார் சொல்லுகிறார், யாரும் பேசாததாலே, யாரும் சொல்லாததாலே இந்த வேலையை நான் செய்கிறேன், வேறு எவனாவது வந்தால் விட்டுவிட்டு அடுத்த வேலைக்கு போய்விடுவேன் என்று பெரியார் சொன்னார். அதையே தான் நாங்கள் சொல்லுகிறோம். நீங்கள் இந்த வேலையை செய்யாததாலே சீமான் போன்றவர்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. நீங்கள் இந்த வேலையை செய்தால் நாங்கள் இந்த வேலையை செய்ய மாட்டோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்து.